ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு நண்டு குழம்பு எப்படி வைக்கணும்னு நான் காட்டுறேன்னு. எங்கள் வீட்டு நண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் வச்சு சாப்பிட்டு பிடிச்சா. அதுக்கு ஒரு கடாயை வச்சுட்டு நல்லெண்ணெய் தானாங்க, நண்டு சூடு இல்லையா, அதனால நல்லெண்ணெய் ஊற்றி தான் நண்டு குழம்பு வைக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு சட்டி கொஞ்சம் காயட்டும். காயும் நம்ம சோம்பு சீரகம் எல்லாம் போட்டு வறுத்துக்கலாம்னா கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் சுட்டுட்டு இனிமே லைட்டாக கடுகு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. உளுந்தம் பருப்பு, சோம்பு போட்டு தாளிக்கணும், ரொம்ப சூப்பராக இருக்கும். சோம்பு கொஞ்சம், ஜீரகம் கொஞ்சம், வெந்தயம் கொஞ்சம். இப்போ நம்ம ஒரு 150 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க, சின்ன வெங்காயம். அது போட்டாச்சு. சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ருசியாகவும் இருக்கும். வச்சிருக்கேன். சரி, வதங்கட்டும். மிளகாப்பா, கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். இது அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். ஏன்னா நல்லா கண்ணாடி கலரில் வதங்கின பிறகு தான் நம்ம தக்காளி போடணும், சரியா? இப்போ நல்லா வதங்கட்டும். இப்படியே லைட்டாக வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பேஸ்ட் போடணும். தக்காளி வந்து மீடியம் சைஸாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வதங்கிட்டுங்க. இந்த பருவத்தில் நம்ம ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், சரியா? ஒரு ஸ்பூன் போதும். ரொம்ப போட்டால் நம்மளுக்கு கசப்பு தன்மை, இஞ்சி ரொம்ப அதிகமானா கசப்பு, அதனால நம்மளுக்கு ஒரு ஸ்பூன் போதும். ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிடலாம். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம போட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கணும்னா லைட்டாக கல்லுப்பு போட்டுக்கோங்க, டக்குன்னு வதங்கிடும் தக்காளி. இப்போ வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைக்கலாம், சரியா? இப்போ நான் ஒரு மீடியமாக கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன். எனக்கு கம்மியாக போட்டால் போதும். தேங்காய் சோம்பு மட்டுமே போட்டு அரைச்சா போதும் நண்டு குழம்பு. இப்போ தக்காளி நம்மளுக்கு நல்லா மசிஞ்சிட்டுங்க, நல்லா வெந்துருச்சு தக்காளிலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். எனக்கு தேவையான அளவு மசாலா நான் எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் காரம் அவ்வளோவா சேர்க்க மாட்டாங்க, அதனால் கம்மியாகவே காரம் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம், சரியா? இப்போ தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ நான் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன்னு. அதில் இது வந்து மல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோங்க. லைட்டாக கசகசா, சோம்பு எல்லாம் போட்டு அரைச்ச தனி மிளகாத்தூள், குழம்பு தூள். எங்கள் வீட்டில் நாங்களே தயார் பண்ணிக்குவோம் இதை. ஆமாம், நீங்கள் என்ன தூள் சேர்ப்பீங்களோ அதையே சேர்த்துக்கலாம். சரியா? இப்போ அரைச்சி வச்சிருக்க தேங்காயை நம்ம சேர்த்துடலாம். அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ நம்ம குழம்பு கூட்டியாச்சு, இவ்வளோதான். இப்போ இந்த குழம்பு கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற நண்டை எடுத்து நம்ம உள்ளே போட்டுடலாம். சரியா? இது ஒரு 2 கிலோ நண்டுதுங்க, பொடி நண்டு தான். அதை வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன் சுத்தமாக. குழம்பு கொதிக்கட்டும், நம்ம உள்ளே போட்டுடலாம். இப்போ பாருங்க, நம்மளுக்கு குழம்பு நல்லா கொதிச்சுட்டா இனிமேல் நம்ம நண்டு போடலாம். நண்டு வந்து தண்ணி விடுங்க, அதனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி வச்சுக்கலாம். சரியா? அதனால குழம்பு கம்மியாக தான் கூட்டியிருக்கோம். நண்டு, இறால் இதெல்லாம் வந்து குழம்பு வைக்கும்போது தண்ணி விட்டுரும். இப்போ நம்ம நண்டு போட்டுறோம். நண்டு சளிக்கு ரொம்ப சூப்பருங்க. நண்டு சாப்பிட்ட உடனே மறுநாள் சுத்தமாக சளியே இருக்காது. அன்றைக்கே எல்லா தலையில் உள்ள நீரெல்லாம் எடுத்துரும் நண்டு. அதனால தான் எல்லாரும் வயக்காட்டு நண்டெல்லாம் விரும்பி நண்டில் ரசம் வச்சு சாப்பிடுவாங்க, சளி போகணுங்கிறதுக்காக. இப்போ நம்ம மூடி வைக்க வேண்டாம், அப்படி திறந்தே நம்ம நண்டை வேக விடும். ஏன்னா தண்ணி நிறைய விடும். அப்போ உங்களுக்கு குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாயிரும். திறந்தே இருந்தால் தண்ணியும் வற்றி கரெக்டாக வந்துடும் குழம்பு. ஓகே, ஏற்கனவே தக்காளி போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் இல்லையா, அதனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பார்த்து தான் உப்பு போடணும். ஓகே, நான் குழம்பு அப்படியே கொதிக்கட்டும் நம்மளுக்கு. பாருங்க, நண்டு வந்து கொஞ்சம் வாய்வுங்க, அதனால நம்ம கொஞ்சம் ஒரு 4-5 பூண்டு பல் வந்து எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும். போட்டால் வாய்வுக்கு ரொம்ப நல்லது பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரை சுத்தமாக கழுவி ஆஞ்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம தூவிக்கலாம். நண்டு குழம்புக்கு முக்கியமாக முருங்கையில போடுவோம் நம்ம. அப்போ தான் நம்மளுக்கு சளியெல்லாம் டக்குன்னு உடனே இறங்கும். சூப்பராகிட்டா. அவ்வளோதான், நண்டு குழம்பு ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம சாப்பிடலாம். என் மக அதுக்குள்ளே எம்மா சாப்பாடு ரெடி ஆயிட்டா ரெடி ஆயிட்டான்னு 2 வாட்டி வந்துட்டு வந்துட்டு போயிட்டா. என்னம்மா இவ்வளோ லேட்டு பண்ணுறீங்கன்னு. அட இருமா, நண்டு குழம்புக்கு என்ன கொஞ்சம் லேட்டாக தான் ஆகணும், நண்டெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்க வேண்டாமா அப்படின்னு நான் சொல்லிட்டு வச்சாச்சுக்கு. வச்ச உடனே சாப்பாடு சாப்பாடுன்னு ஓடி வந்துட்டா. சொல்லிட்டு சாப்பாடு வச்சிடலாம். வாங்க, எங்கள் வீட்டு நண்டு குழம்பு எப்படி இருக்குன்னு எல்லாரும் சாப்பிட வாங்க. வந்தால் உங்களுக்கும் நான் சாப்பாடுலாம் செஞ்சு தருவேன். வாங்க எல்லாரும் சாப்பிட.
அப்படியே அள்ளி ஓரமாக நண்டை வைக்க வேண்டியதுதான். மீன் நாளைக்கு வைக்குமானா, இல்லை இல்லை, மீனையும் இன்னைக்கே எனக்கு பொரிச்சு தந்துடுன்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு பொரிச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம் எல்லாரும்.